Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, இன்னைக்கு வந்து திருக்கார்த்திகை, அதுக்கு வந்து நாங்கள் வந்து கொழுக்கட்டை விற்க போகிறோம். இந்த வருஷம் வந்து சீக்கிரமாகவே கொழுக்கட்டை விற்க ஆரம்பிச்சாச்சு. அவரும் வீட்டில் இருந்தனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. பாதி வேலை எல்லாமே அவரே செஞ்சு தந்தார். கொஞ்சம் நெய் போட்டுக்கிறோம். நெய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் தேங்காய் கொஞ்சம், பாசிப்பருப்பு கொஞ்சம், ரெண்டையுமே இப்போ வந்து வறுத்துப்போம். பாகு வந்து காய்ச்சி வச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு தேங்காய் எல்லாமே சேர்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து பாகு ஊற்றி கிண்ட போகிறோம். அப்புறம் தேங்காய் பாசிப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. நெய்யெல்லாம் நல்லா ஆக வச்சிருவோம். பாகு கொதிக்கட்டும். பாகு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ம் வந்து ஃபாஸ்ட்டாக வேலையை பார்க்கணும். அப்படியே வா. இப்போ மாவை வந்து கொட்டிடுவோம். பாப்பா தேங்காய் திருவி எடுத்து கொடு, அத்தை கேட்டுக்கிட்டு இருக்கு பாரு. பாதி மட்டும் போடுவோண்ணே கொழுக்கட்டைக்கு, பாதிய அதிரசத்துக்கு போட்டுருவோம். நிறைய இருக்கு மாவு. ம் இவ்வளோ மாவையும் கொழுக்கட்டை வைக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும். இந்த மாவு எடுத்தாச்சு. தேங்காவையும் பாசிப்பருப்பையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம்.
பாதி மாவு தான் எடுத்திருக்கேன்,
ஏன்
நிறைய இருக்குதுல, அவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. பாதியே அதிரசத்துக்கு போட்டுருவோம்.
எனக்கு போட முடியும்?
பாகை எடுத்துட்டு வந்து ஊத்துங்க. அந்த எள்ளையும் எடுத்துட்டு வந்துருங்கம்மா. எள்ளு பாக்கெட்டு ஃப்ரிட்ஜு மேலே இருக்கான்னு பாருங்க, அதையும் எடுத்துட்டு வாங்க.
இந்த
இப்போ கொஞ்சம் எள்ளு போட்டுருவோம்.
அடுத்ததா
ஆமாம் ஊற்றுவோம், கொஞ்சமாக எள்ளு.
ம்
ம் ஊற்றுங்க.
நடுவு கிடங்க பற்றி
ம் கையில் கொட்டிடாதீங்க. ஆ போதும் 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 போதும்.
வலிச்சுடு.
ம் கிண்டுறது தான். கிண்டுறீங்களா?
இந்த
காணட்டா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுருவோம்.
ம் ஆள் கீழே தான் போகுது.
இன்னும் கொஞ்சம் ஊற்றட்டா? ம் கையெடுங்க. சீக்கிரம். ம் அழிச்சு விட்டுக்கோங்க. சரி சரி, கையை வச்சு அழிக்க கூடாது, கையை பத்துரும். அறிவு இருக்கா கொஞ்சமாவது? பொக்கலையா கை காணுமா? கொலக்கட்டைக்கு மாவு போடட்டா? காணாதுல. கொஞ்சம் மட்டும் போய் எடுத்து வைப்போனே அதிரசத்துக்கு. போதுங்கள?
சரி, மாவு கொடுத்துட்டியா? இல்லை ஏலக்காய் பொடி கொடுத்துட்டியா?
ஆமா, ஏலக்காய் சுக்கு எல்லாம் போட்டு தான் இருக்கு, வாசமாக தான் இருக்கு.
வாடையே வர மாட்டேங்குது.
உங்களுக்கு மூக்கில் தெரியல போல. எல்லாம் போட்டு தான் கொடுத்துருக்கேன்.
எப்படி
போதும், இதை மட்டும் அவிச்சா போதும். அது அதிரசத்துக்கு நான் பிணைஞ்சு வச்சுக்கிறேன், சரியா?
எங்க இது போகணும் பாரு, விளக்கமாக இருக்க மாதிரி இருக்குது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உறைஞ்சிரும். நம்ம அந்த ஓலை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கிருவோம். இது இருக்கட்டும், அப்புறமா அதிரசத்துக்கு நான் கிண்டி வச்சுக்கிறேன்.
சட்டி விட்டு இந்த காம்பு காலி பண்ணாத.
ம் இப்போ மாவு எல்லாத்தையுமே பிணைஞ்சாச்சு. ம் இந்த தடவை மஞ்சள் கலர்ல இல்லாத மாதிரி இருக்கு, கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்குமோ?
அந்த
வெள்ளையா இருந்தா இருக்கு.
கம்ப கல்லு
ஏன் கம்பே உள்ள போக மாட்டேக்கு, கழுவி மட்டும் வைக்க
லைட்டாக வச்சு பொறுக்க வச்சு துவைச்சா தான் அந்த ஓலை எடுக்க முடியும்.
டைட்டா வைக்கணுமா? டைட்டா ஸ்டாண்ட் போட்டு வச்சிடலாம். இதுக்கு போட்டு கம்பு கம்பு.
கட்டி எடுக்கலாம்ல. அது சின்னதாக கட்டா.
குட்டி குட்டியா வெட்டிட்டு ஆ வெட்டிட்டு தொடச்சிடவா?
ம்
இதெல்லாம் வேண்டாம்ல மோனைய வேண்டாங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு வைக்கன்னு பார்ப்போம். ம் இவ்வளோ சைஸ் அதான் தான் இவ்வளோ சைஸ்
அது எதுக்கு சிறுசாக வை. சரி
இவ்வளோ சைஸாக இருக்கட்டும். ம் ம் இது இது உள்ள போட்டுருவோமா?
சூப்பராக.
அப்போ காணும்ல. ம் குட்டி குட்டி கொலக்கட்டையாக அந்த தடவை வைக்க போகிறோம். போன தடவை வந்து பெரிய பெரிய கொலக்கட்டையாக வச்சோம். இந்த தடவை வந்து குட்டி குட்டி கொலக்கட்டை. ஓலை வந்து இந்த இந்த வருஷம் வந்து ரொம்ப ரேட்டு. போன வருஷம் வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கினோம். இந்த வருஷம் வந்து நூற்றி நாற்பது ரூபா அந்த ஓலை மட்டும்.
ஏன் பாத்திரம் வாங்குறேன்னு சொன்னால் ஐம்பது ரூபா வாங்கிருக்கேன்.
ஆ வேம்பார்லனா ரேட்டு கம்மியாக இருக்கும். அங்கே வந்து பனைமரம்லாம் இருக்குமா, ரேட்டு கம்மியாக இருக்கும். எங்கள் வெள்ளம் வந்து வேம்பாரில் தான் இருக்குது. ஆனால் சொல்லலையே, அதனால வாங்காமல் வந்துட்டாங்க. இங்கே எங்கள் ஊரில் வந்து நூற்றி நாற்பது ரூபா ஓலை. குட்டியா அவ்வளோதான். சிம்பிளாக வச்சுட்டு சப்பி விட்டுற வேண்டியதான். ம் கொலக்கட்டை ரெடி. இந்த மாதிரி மாவு வச்சிருந்தான். தின்னா வைக்கிறது தான் நல்லா அழகா சீக்கிரமா வெந்துடும். அப்படியே தள்ளிப்போம்.
தண்ணி எப்படி ஊற்றுவ?
தண்ணி ஊற்ற வேண்டியதுதான். தண்ணி எப்படி ஊற்றுவேன்?
தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அடி தண்ணி ஊற்றி அடுப்பில் வைங்க. இதான் மாவு வச்சுட்டேன்ல. எத்தனை கொழுக்கட்டை வைக்க உள்ளக்க?
அது வா இஷ்டம்.
நிறையா வச்சா வெந்துருமா சீக்கிரம்? டக்குன்னு டக்குன்னு வெந்துருன்னா நிறையா வைப்போம்.
ரெண்டு இது ரொம்ப போதுமா என்ன ஊற்றியா?
இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க, இது ரொம்ப நேரம் வேக வைக்கிறதுல தண்ணி மூழ்கிரும். கொழுக்கட்டை எப்படி வச்சிருந்தீங்கன்னா
அதான் போதுமா போதுமான்னு கேட்டேன்.
லைட்டா சாய்ச்சிருங்க. திரும்பி சத சதன்னு ஆயிராம கொழுக்கட்டை. அது வேற. ஸ்டாண்டு போட்டு ஒரு தட்டு போட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஒரு குச்சி பாத்தி பாத்தி பாத்தின்னு பாத்தி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ம் அப்படி உள்ள வச்சிடட்டா? ம் உள்ள வச்சிருவோம். ஆ கரெக்டாக தான் இருக்கு. ஒன்று ரெண்டு மட்டும் கொஞ்சம் பெருசா செஞ்சுட்டேன் போல. அதை மேலே வச்சிருவோம் நம்ம. சின்னதாக செஞ்சதை கீழே வச்சிடுறேன். ம் இதெல்லாம் குட்டி குட்டியாக தான் செஞ்சுருக்கேன். இது குட்டி, இதுதான் கொஞ்சம் பெருசு. இது லாஸ்ட்டாக வச்சிருவோம். என்ன
கை வச்சு லாங்கி வச்சுங்க.
லாஸ்ட்டாக அப்போ இது பூரா துடைக்கணும். தொடச்சி தாங்க மாவு வைக்கிறேன் நான். இல்லை தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு கீழே என்ன?
ஓலை வெட்டணுமா இருக்குதா?
ம்
ஓலை
ஓலை வெட்டணும், சைஸ் பார்த்து வெட்டுங்க. இப்போ பார்த்தீங்களா இந்த தடவை நிறைய கொழுக்கட்டை வருது. துண்டை வச்சு தொடச்சு போடுங்க. இத ஃபர்ஸ்ட் அவிச்சிட்டு வந்துடட்டா?
வச்சு இன்னும் கொஞ்சம் சுற்றி நல்லா இருக்கும்ல.
இந்தா இப்படி வை, இந்தா இருக்குல்ல, இப்படி பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இப்படி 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 வச்சுட்டு, ம் அப்படிதான் அப்படியே வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு வா. ஆ அப்படியே வச்சுட்டு ஆ
தூக்கிப்பா. என்ன
இந்தா வச்சிரு. அதெல்லாம் வேண்டாமா?
வச்சா வேகுமா?
தெரியல.
மாவு உடஞ்சிச்சு.
ஐயோ
ஓலையே பெருசாக இருக்குது.
மாவு பூரா என்ன வெளியே வருது.
வேறு வச்சு நான் கொண்டாங்க ரெண்டு கிலோ.
ம் ம் போதும். அப்படியே மூடி போட்டு மூடி வேக வச்சிருங்க. நாங்கள் மாவு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆ குறுக்கு வலிக்கு. அப்படியே போ, பா வைக்கிறேன். போதுமா? என்ன வைக்கணுமா? மூடுதா
ஆவி போகுது வரப்போகிறாங்க.
இருக்கு பாப்பா. வந்துருச்சா?
வெந்துட்டு வெந்துட்டு
அதில் வச்சுட்டு கரண்டி வச்சு எடுங்க. இந்தாங்க
எடுத்துற கண்டிப்பாக பாரு.
துணியை வச்சு எடுங்க, அந்த டவல் வச்சு. இது என்னமோ பச்சை கலர்ல இருக்கு. இது ஏன் பச்சை கலர்ல இருக்கு?
வேகலை என்னம்மா?
இது மட்டும் ஒரு மாதிரி வேகாத மாதிரி இருக்கு.
வேகலை,
அது எப்படி அது மட்டும் வேகாம இருக்கு, மற்றதெல்லாம் வெந்துருச்சு. ஒன்று எடுத்து பாருங்க, வெந்துட்டா வேகலையான்னு.
இது வேகலை தெரியல மாவு.
அது இருக்கட்டும், இப்போ தனியாக தட்டில் எடுத்து வைங்க, தனியாக வச்சிருவோம். சேர்த்து சேர்த்து வச்சனால வேக மாட்டுக்கோ.
இல்லை எதுவும்
அது தனி இங்கே இதில் வச்சிருங்க, வேகாத இதில் வச்சிருங்க தனியாக. இன்னொரு நேரம் ஆ வேகாததை தனியாக வைங்க.
அது தெரியாது. ஓலை கட்ட ஓலையாக வச்சு
ம் போதும். மிச்சத்தை அப்புறமா வச்சு வேக வைப்போம். டைம் காணாதுமா, இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சா வெந்திருக்கும். இப்போதான் வெந்து வந்துட்டு இருக்கு. இருக்கு, மூடி எடுத்து மூடுங்க. இப்படி இப்படி.
ஆவியே இன்னும் வரல பத்தியா? அந்த உரலை தூக்கி வச்சிருங்க. இப்போ கொழுக்கட்டை வந்து எல்லாமே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துருவோம். இப்போ வந்து அவர் ஊருக்கு போயிட்டாரு. இனி வந்து நம்ம தான் அவிக்கணும். ஓ சுடுது சுடுது சுடுது. இது இருக்க வல்லம் வந்து வேம்பார்ல இருக்கு, அதனால அவர் கிளம்பிட்டாரு. வேம்பாருக்கு போயாச்சு.
கரண்டி வச்சுக்கிட்டு ஒரே ஆளுங்க வாங்கி வச்சிருக்குது.
கரண்டி வச்சுட்டுருவோம், கரண்டி வச்சுட்டுருவோம். ம் பேசியா இருக்கு. இனி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வச்சு வேக வச்சு எடுப்போம். இப்போ நல்லா அழகா வெந்துருச்சு. இப்ப வேகலை ஒழுங்கா, நிறைய வச்சுட்டோமா வேகலை. தண்ணி கொஞ்சமா தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இனி வேக வைப்போமா. நிறைய வச்சா அடுத்தத அடுத்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே வேக வச்சிருவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வச்சு வேக வைக்க போறேன். நிறைய வச்சு வேகாம ஆயிருச்சா, அதனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாவே வைப்போம். இல்ல உம் மூடி போட்டு உரலைங்க சொல்லுதான் வரேன், தேடுறேன், நீ சொல்றியா?
கண்ணு முன்னாடி எதுவும் கண்ணு இல்லையா?
கண்ணு முன்னாடி இருந்தாலும் கண்ணு தெரியாது, அப்படிதான் இருக்கும்.
ம் அப்ப அந்த புளிய மரத்தை வந்துருக்கீங்க.
கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சூடா திங்கிறத விட நல்லா ஆறின பிறகு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் கொழுக்கட்டை அவிச்சோமா, அதுலயே வந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு. அந்த கொழுக்கட்டையில கொஞ்சம் கொழுக்கட்டை வந்து எடுத்துட்டு போயிட்டாரு கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து நிறைய கொழுக்கட்டை இருக்குன்னா அவிச்சு நிறைய கொழுக்கட்டை வரும். அப்புறம் நம்ம வந்து எல்லாருக்குமே எடுத்து கொடுப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வச்சோமா நல்லா அழகா வெந்திருக்கு. மாவுலாம் அந்த அளவுக்கு வெளியே வரல, நம்ம ரொம்ப வைக்கலையா, அழகா வெந்திருக்கு. ஆஹ் இப்போ நிறைய வெளியே வரல, கரெக்டா வெந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துருவோம். உம் கொஞ்சம் கொஞ்சமா வச்சா சீக்கிரமா வெந்துருது.
ஏ நிறைய கொழுக்கட்டை, நிறைய நிறைய கொழுக்கட்டை, நிறைய நிறைய. ஐயோ ஐயோ தண்ணிக்குள்ள போகுது, தண்ணிக்குள்ள போகுது, தண்ணிக்குள்ள போகுது. பா இந்த மாதிரி நம்ம வந்து ஓலைகளை எல்லாம் உள்ள போடுவோம். வேஸ்டா இருக்கிற ஓலைகளை எல்லாம் இந்த மாதிரி போட்டோமாக்கும் நல்லா கொழுக்கட்டை வந்து நல்லா வாசமா இருக்கும். இதோட அவ்வளவுதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இதையும் நம்ம வந்து ஃபாஸ்டா வச்சிடலாம். ஐயோ ஐயோ வெளியே வருது, வெளியே வருது. ம் இப்போ எல்லாத்தையும் வச்சு இனி அடுத்த அடுத்தது வந்து வேக வச்சு. இப்பவே எவ்வளோ கொழுக்கட்டை வருது, செம்மையா இருக்குல்ல. ஒல்லியா வைக்கிறனால நிறைய கொழுக்கட்டை வந்திருக்கு. நாங்கள் வந்து ஆனால் எப்பவுமே வந்து குண்டு குண்டா வைப்போம். மாவு வந்து நல்லா குண்டு குண்டா இருக்கும், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து இப்போவே வந்து இவ்வளோ கொழுக்கட்டை வந்துருச்சு. மெல்லிசா செஞ்சனால நமக்கு வந்து நிறைய கொழுக்கட்டை வருது. எப்போவுமே வந்து நாங்கள் வந்து குண்டு குண்டு கொழுக்கட்டையாக செய்வோம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். மாவு வந்து நிறைய திக்காக வைப்போம், ஆனால் வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். இது வந்து ஃபாஸ்ட்டாக நமக்கு வந்து ஒரு கால் மணி நேரத்துலேயே நம் நல்லா வெந்துடுது. கால் மணி நேரம் அரை மணி நேரத்துலேயே நல்லா வெந்துடுது.
அவ்வளோதான். இப்போ வந்து நாங்கள் எல்லா கொழுக்கட்டையும் அவிச்சாச்சு. அப்புறம் இது வந்து கருப்பட்டி கொழுக்கட்டை. இது வந்து மதினி வீட்டில் வச்சது. எப்போவுமே வந்து அவங்க வந்து கருப்பட்டியில் அவிப்பாங்க. நான் வந்து வெல்லத்தில் தான் அவிப்பேன், அவங்க வந்து கருப்பட்டியில் அவிப்பாங்க. இது நல்லாயிருக்கும் கருப்பட்டி கொழுக்கட்டை. வா நாங்கள் இங்கே உள்ளதை எடுத்து அங்கே கொடுப்போம், அது வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். என்ன பாப்பா?
இப்போ திரும்ப அடுத்த மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து திருக்கார்த்திகையும் கொண்டாடி முடிச்சாச்சு. இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.